வணக்கம் மக்களே, இந்த நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் ஏஎல்பி ஆஸ்ட்ராலஜர் கோவை சிம்மம் Ranganathan சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆக்சுவலா இன்றைய காலகட்டத்துல எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில காசு நிக்கவே மாட்டேங்குது. சிம்பிளா ஒரு சூப்பரான பரிகாரம் சொல்லுங்க சார், கடன் ஒழிஞ்சு நிறைய காசு கையில நிக்கிறதுக்கு.
நல்ல கேள்வி. எனதருமை குருநாதர் பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களும் ஆத்மார்த்த குருவாக இருக்கக்கூடிய மந்திராலய மகான் ராகவேந்திர சுவாமியையும் வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்வோம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். பணம் கையிலே நிற்க மாட்டேங்குதுன்னா முதல் சும்மா சொன்னோம்னா சேர்த்து வைக்க தெரியல உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ஜாதகத்துல பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த பன்னெண்டாம் பாவத்தை எல்லாரும் விரயம் விரயம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பன்னெண்டாம் பாவம் தான் சேமிக்கக்கூடிய இடம். பன்னெண்டாம் பாவத்துக்கு என்ன பேரு? அயன சயன போக ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயனம்ங்கிற வழி, சயனம்னா சேமித்து வைத்தல் அப்படின்னு. சயனம்னா நம்ம தூங்குறது அப்படின்னு சொல்றோம். ஆமா, ஒரு நாள் இரவு நன்றாக தூங்கினால்தான் அது சேமிப்பு. சயனம்ங்கிறது சேமிப்பு. அடுத்த நாள் நீங்க நல்லா வேலை பண்ண முடியும் இல்லையா? அப்ப சயனம்ங்கிறது சேமிக்கிறது. அப்ப போகம்னா என்ன அப்படின்னா, நல்ல வழியில் சென்று சம்பாதித்து சேமித்து வச்சாதான் நீங்க போகமா கம்ஃபர்டா இருந்து என்ஜாய் பண்ணணும் லைஃபை. இது எல்லாமே எங்க இருக்கு? பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. அப்ப ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்ததுன்னா சேமிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். ஜாதகத்துல பன்னெண்டாம் இடம் நல்லா இல்லாம போயிடுச்சுன்னா துர்ஸ்தானம் தான். ஆனா அந்த இடம் நல்லா இல்லாம போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? நம்ம பணம் சேமிப்பு அப்படிங்கிற விஷயம் நமக்கு அவுட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஜாதகமும் ஒரு காரணியாகவே இருக்கு. முதல்ல இவனுக்கு சம்பாதிக்கிற தன்மை இருக்கான்னு முதல் பார்க்கணும். அதுக்கப்புறம் சேமிக்கிற தன்மை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். லாபத்தை உருவாக்குற தன்மை இந்த ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு ஜாதக ரீதியா இதை நம்ம சொல்றோம். பட் எல்லா மனுஷனுக்குமே தேவை பணம். எப்படியாவது ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சு ஒரு ரூபாயாவது சேர்த்திடணும்னு தோணும் இல்லையா? அதற்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத நம்ம இன்னைக்கு பார்ப்போம்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிப்பாங்க சார். ஆனா அழகா சிட்டு போட்டு சிக்கனமா ஏதாவது ஒரு வகையில சேர்த்துருவாங்க. எண்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க அப்படியே சம்பாரிச்சு அப்படியே கடன் கொடுக்கறதுலயே வாழ்க்கை போயிடுதே சார். ஏதாவது ஒரு சோர்ஸ் சேர்க்கறதுக்கு.
முதல் என்னோட அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்க எனக்கு எண்பதாயிரம் ரூபா வருதுங்கிறதுக்கு பிளான் போடுறாங்க. பத்தாயிரம் ரூபா வரவன் எனக்கு அஞ்சாயிரம் ரூபா தான் வருதுங்கிறதுல பிளான் போடுறான். முதல்ல இந்த திட்டமிடுதல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை முதல்ல சரி பண்ணிக்கணும். எண்பதாயிரம் ரூபா நிரந்தரமாக வந்து கொண்டே இருக்குமா அப்படின்னா திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் இந்த எண்பதாயிரம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாத்தியம் வருதுங்கிற நம்பிக்கையில் நீங்கள் கமிட்மெண்ட்ஸ்குள்ளே போகிறீங்க. ஆக்சுவலாக ஒரு கடன் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணணும்? நான் பொருளாதார நிபுணர் இல்லை, இருந்தாலும் எனக்கு என்னுடைய சிற்றறிவுக்கு எற்றியதை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வீடே வாங்குறோம், ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு நான் வீடு வாங்குறேன்னா முதல்ல நான் கொஞ்சமாவது அதுக்கு ஒரு அதோட டுவெண்ட்டி பர்சன்டாவது என் கையில் இருக்கணும், சேர்த்தி வச்சிருக்கணும். எல்லாத்தையுமே இன்னைக்கு முழுவதுமாக நைன்டி ஃபைவ் பர்சன்ட் கடன் பண்ணிட்டுருக்கோம் இல்லையா?
அப்ப இங்க நம்ம முதல் சேர்த்து வைத்து செலவு செய்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு மொபைல் வாங்குங்க இன்னைக்கு இஎம்ஐ, ஒரு லேப்டாப் வாங்குங்க இஎம்ஐ, வீடு இஎம்ஐ, வண்டி இஎம்ஐ, பொண்டாட்டி வாழ்க்கையே இஎம்ஐ ஆயிடுச்சு இல்லையா?
வாழ்க்கையே E M I sir.
எவரி மந்த் மணி இன்வெஸ்ட்மெண்ட்னு அதை மாத்திருந்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பீங்க.
Super sir.
E M I every month money investment,
Easily monthly instalment.
இன்ஸ்டால்மெண்ட்டை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுங்க.
Great sir.
இதையே தானே மாற்றி பரிகாரமே என்ன, நான் இன்ஸ்டால்மெண்ட்டாக நான் என்ன கட்டிட்டு இருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் நான் கடன் கட்டிட்டு இருக்கேன். கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாருங்க. இதே முப்பதாயிரத்தை நான் சேமிப்பாக செய்திருந்தால் ஒரு ஐந்து வருட காலங்களில் நான் வீடு வாங்குற பணத்தை சேர்த்திருப்பேனா, சேர்த்திருக்க மாட்டேனா?
At least ஓரளவுக்காவது சேர்த்துருக்கலாம்.
முடியும் இல்லையா? அப்போ நீங்க வாங்கக்கூடிய கடனோட அளவு குறைஞ்சிருக்கும். ப்ரெஷர் இல்லாம ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை, எனக்கு அந்த சேமித்த பணத்துக்கு என்ன கிடைக்குதோ அது அப்படி நம்ம நினைக்கிறது இல்லை. எல்லாமே ராகு தான். இப்போ பிரம்மாண்டமா வீடு அப்படி இருக்கணும் அப்படின்னு போய் வாங்கி சிக்கிக்கிறோம். அப்போ இஎம்ஐங்கிறத மாத்தி பாருங்களேன். எவரி மந்த் மணி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு மாத்தி பாருங்க. எவரி மணி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்க எடுத்துக்கலாம் இல்லையா? இஎம்ஐங்கிறதுலேயே ரெண்டு இருக்கு, அதை பாசிட்டிவாகவும் எடுக்கலாம், நெகட்டிவாகவும் போகலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் என்ன பண்ணாலும் எனக்கு நிற்கல, நான் ஏதாவது பண்ணி அதை நிறுத்திடணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சி இலையே ஒரு பரிகாரம்.
பிரிஞ்சி இலையை வச்சு என்ன சார் பண்ணலாம்?
பிரிஞ்சி இலையே ஒரு பரிகாரம். பிரியாணி இலை, பிரியாணி இலை நீங்க ஏதோ பிரியாணிக்கு மனம் கொடுக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? பிரியாணி இலை மகாலட்சுமியினுடைய அருளை ஈர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஒரு பிரியாணி இலை, அது கூட ஒரு மூணு ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வெய்ங்க. கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர ஆரம்பிக்கும், பணம் நிற்கும்.
சார் ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்ப வந்து பர்ஸ்ல வந்து சில பேர் வந்து காசே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை பர்ஸில் வச்சுக்கோங்க, நீங்க பீரோல வச்சுக்கோங்க. நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பிஸ்னஸ்க்கு எப்படியும் பணம் வாங்கி போடுறதுக்குன்னு ஒரு பெட்டி வச்சிருப்பீங்களே, அதுக்குள்ள அந்த பிரிஞ்சி இலையை வச்சுக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக பணம் வரக்கூடிய வரவை, பணம் ஈர்ப்பு விச விதியில கிராம்பு இருக்கு, ஏலக்காய் இருக்கு, பிரிஞ்சி இலை இருக்கு. இந்த மூணு வாசனை பொருட்களுமே பணத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய இந்த பொருட்களை சின்னதா ஏதோ ஒரு துணியிலையோ ஏதோ கட்டி நம்மளுடைய அந்த பணம் வைக்கும் இடத்துல வைங்களேன், கொஞ்சம் பணம் ஈர்ப்பு அப்படிங்கிற விஷயம் நடக்கும்.
ஓகே. இப்ப வந்து வருமானம் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா சார்?
வருமானம் அதிகரிக்கிறதுக்கு நல்லா உழைக்கணும்.
வீட்லயே உட்காந்துட்டு இருந்தோம்னா எனக்கு சுக்கிரன் உச்சம் சார், எனக்கு கொட்டும், ஒன்றும் கொட்டாது, தேள் தான் கொட்டும் வீட்டில் இருந்ததுன்னு இல்லையா?
நல்லா உழைக்கும். <laughs>
இந்த சுக்கிரன் உச்சமா இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துடுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு சும்மா அது சுக்கிரன் உச்சம்னா வீட்டு கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க உழைச்சாதாங்க உங்களுக்கு வரும். பட் அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணா, உங்க எவ்வளவு கஷ்டப்படுறான் யார், ராத்திரியிலேருந்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பண்றான், சம்பாத்தியம் கம்மியா இருக்கு, அப்ப அதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிக்கிறப்ப தேவையில்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்னஸ், வீட்டில் எப்போ பார்த்தாலும் அழுக, வீட்டை குப்பையும் கூலமா வச்சிருந்தீங்கன்னாவே மகாலட்சுமி உள்ள வரமாட்டா. அதனாலதான் சுத்தம் சோறு போடும்னா, கூழானாலும் குளித்து குடின்னா, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னா. சரி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டையானது கிழிஞ்சு போன இந்த துணிகளையே கட்டக்கூடாதுன்னு சொல்லுது. இன்னைக்கு அதுதான் ஃபேஷன்.
Don jeans.
ம் எதெல்லாம் ஆகாதுன்னு சொல்லியிருக்கோ அதெல்லாம் தான் இன்னைக்கு ஆ ஆகுது. நம்மளுடைய பாரதிய கலாச்சாரத்தை விட்டு நம்ம வெஸ்டர்னுக்கு போயிட்டோம். வெஸ்டர்ன்ல இருக்கிறவன் நம்ம கலாச்சாரத்தை அவங்க அழகா புடவை கட்டிட்டு நல்லா ஜட பின்னி போட்டுட்டு இந்த தலைவிரி கோலமா போறதே முதல் தப்பு. புரிய மாட்டேங்குது. நீங்க ஏதோ ஃப்ரீ ஹேர் ஸ்டைலுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. முட்டாள்கள் இல்லைங்க முன்னோர்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு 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 சொல்லி வச்சிருக்காங்க. அதை சயின்டிஃபிக்கா ஆராய்ஞ்சீங்கன்னா அதனுடைய பலன் தெரியும். சார், இந்த மாதிரியான விஷயங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை, அழுதுட்டே இருக்கிறது, குப்பையும் கூழமா வச்சுட்டு இருக்கிறது, இந்த வீட்டுக்கு வெளியே போயிட்டு இருந்தா கால்கை எலம்பாம உள்ள வர்றது, வெளியே போயிட்டு எதை மிதிச்சுட்டு வந்தேன்னு உனக்கு தெரியாது, அதுல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் இல்லையா? அப்ப அதுக்கோசம் தான் கால் கழுவிட்டு உள்ள வான்னாங்க. அதன் மூலியமா தான் எனக்கு கோவிட் சொல்லி கொடுத்தது. கோவிட்டோட விட்டுட்டோம், அதுக்கப்புறம் பழகிறதுல இதெல்லாம் கோவிட்டுக்கு முன்னாடியே நம்ம மூதாதையர்கள் எங்க வெளியே போயிட்டு இருந்தா காலில் கழுவிட்டு தான் உள்ள வரணும், கை கால் கழுவிட்டு தான் உள்ள வரணும் அப்படின்னு எல்லாம் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து முட்டாள்களா இருந்து நமக்கு சொல்லிக்கொண்டே வந்த விஷயங்கள். நீங்க அவங்க சொன்னதை வாழ்ந்துட்டு இருந்தவன் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த சொல்லே நமக்கு என்ன, சோறுங்கிறது என்ன, சம்பாதிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய விஷயம் தானே. அப்ப நீங்க நல்லா சம்பாதிச்சாதானே சாப்பிட முடியும். எதுக்கு சம்பாதிக்கிறோம்? உதர நிமித்தம் பகுகிருத்த வேஷம்னார் ஆதிசங்கரர். வயிற்று பொழப்புக்காசரம் நிறைய வேஷங்களை போட்டுட்டு சுத்திட்டு இருக்கான். நான் ஜோதிடருங்கிற வேஷத்துல உட்காந்துட்டு இருக்கேன், அவங்க கேமராமேன் இருக்கான், இவங்க வந்து ஆர்ஜேங்கிற வேஷத்துல இருக்காங்க, ஒருத்தர் பேங்க் மேனேஜரா இருக்காரு, ஒருத்தர் கோயில் அர்ச்சகரா இருக்காரு, ஒருத்தர் போலீஸா வேஷம் போட்டிருக்காரு. அது முதலமைச்சர்ல இருந்து ஆரம்பிச்சு கீழே வேலை பண்ற ஒருத்தன் வரைக்கும் வேஷம்தான் போட்டுட்டு சுத்திட்டு இருக்கோம். எதுக்கு? உதர நிமித்தம் பகுகிருத்த வேஷம். அப்ப இந்த சாப்பாடுங்கிற எஞ்சான் உடம்புக்கு வயிறே பிரதானம். அப்ப அந்த வயிறு அப்படிங்கிற இந்த சா ஒரு பசிங்கிற ஒரு விஷயத்தை இறைவன் படைக்காமையே இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரும் வேலையே பண்ணிருக்க மாட்டோம்.
நமக்கு எந்த தேவையுமே இருந்திருக்காது. அப்போ உணவு அப்படிங்கிற ಒಂದು ஒரு ஒரு விஷயத்துக்காக உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடுன்னு ஆரம்பிச்சோம். நம்ம இந்த மற்றதை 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 எக்ஸ்ட்ரா நம்ம தான் எல்லாத்தையுமே உருவாக்கிட்டோம். அப்போ இந்த எதிர்மறைகளை எல்லாத்தையும் நம்ம மாற்றணும். பணப்பிரச்சனைகள் நமக்கு தீரணும். தரித்திரம் என்பது என்ன? ஒரு பற்றாக்குறை தானே. தரித்திரம் பத்தவே மாட்டேங்குது அப்படிம்போம் வீட்டில். எப்பதான் என் தரித்திரம் தீருமோன்னு நீங்களே திருப்பி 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 உங்களுடைய நெகட்டிவ்ஸை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க. அப்போ ஒரு தெய்வ கட்டாட்சம் இல்லாமல் போறது. ஒரு வீட்டை பார்த்தோன்னா அப்படியே அப்பா லக்ஷ்மி கட்டாட்சமா இருக்குன்னு சொல்லுவோம். ஒரு வீட்டை பார்த்தோன்னா நமக்கு என்னடா இப்படி இருக்கு இந்த வீடு அப்படின்னு நினைப்போம். அப்ப அந்த லக்ஷ்மி கட்டாட்சம்ங்கிறது என்ன? அந்த வீட்டோட அழகுல இல்லை, அங்க உள்ள போனோம்னா நம்ம மனசுக்கு தோணக்கூடிய விஷயம். அப்ப மகிழ்ச்சி இல்லாம இருக்கிறது, ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கிறது. கோடீஸ்வரன் ஆக வேண்டாம், கேடு இல்லாம வாழ்ந்தா போருமே. கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு நம்ம சொல்ல போறோம், உங்களுக்கு என்ன தலையெழுத்து அதுதான் உங்களுக்கு. தெருக்கோடியில் நிக்காம இருந்துட்டா போருமே, கேடு இல்லாமல் நம்மளோட இடத்துல நம்ம இருந்துட்டா போருமே. அப்ப மகாலட்சுமி, கல்பவிருட்சம், காமதேனு, அமிர்தம் இதெல்லாம் தோன்றியது எங்க? கடல்ல தான். கடல் தான் மனிதனுடைய அத்தனை பதிவுகளையும் வாங்கி வச்சுட்டு இருக்கக்கூடியது. அது தெரியுமா எல்லாருக்கும்? அதனாலதான் கடல்ல போய் குளிங்கன்னு சொன்னாங்க. கடல்ல நீராடுறது எதுக்கு? உங்களுடைய அத்தனை பதிவும் கடலுக்குள்ளதான் இருக்கு. அங்க போய் பண்றப்ப உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியும் உங்களோட பதிவுகள் மீண்டும் கிடைச்சு நீங்க ஏதோ ஒரு இடத்துல உங்களை சரி பண்ணிக்க ஆரம்பிச்சுப்பீங்க. அதனாலதான் திருச்செந்தூர்ல போனா கடல்ல குளிக்கிறோம், ராமேஸ்வரம் போனா கடல்ல குளிக்கிறோம், சென்னையில இருக்கிறவங்க குளிக்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டில் உள்ள எதிர்மறைகளை எல்லாம், எதிர்மறை சக்திகளை எல்லாம் நீக்கிறதுக்கு கேடில்லாத வாழ்வு, அவ்வளவுதான். கேடில்லாத வாழ்வு கிடைக்கிறது கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த தீர்த்தம், கடல் நீர். இதை வச்சு கடல் நீர் இல்லாதவர்கள் என்ன செய்வது அப்படின்னா, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் அங்கிருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. குளத்து நீர், ஆற்று நீர், அங்க அதுவும் இல்லையா கோயில்ல பைப் இருக்கும், அதுலயாவது தண்ணி பிடிச்சிட்டு வாங்க, படிச்சுட்டு வந்து பயன்படுத்தலாம். கடல் நீருடன் நீங்க என்ன தண்ணியை கொண்டு வந்தீங்களோ அந்த தண்ணி கூட அஞ்சு மிளகை பொடி பண்ணி போடுங்க. அஞ்சு மிளகை இடிச்சு பொடி பண்ணி போடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுங்க. கோமூத்திரம்னு சொல்ற கோமூத்திரம் எவனா நம்ம திட்டிட்டு போட்டோம், நமக்கு கோமாதா குலமாதா தான். கொஞ்சோண்டு அதையும் போட்டு மூணு ஏலக்காயும் அதுக்குள்ள போட்டு நல்லா கலக்கிக்கங்க. என்ன சார் குடிக்க சொல்ல போறீங்களான்னு கேட்காதீங்க, வெயிட் பண்ணுங்க. இதை ஒரு பாத்திரத்துல ஊற்றிக்குங்க. இந்த தண்ணி இதெல்லாம் சேர்த்தீங்க இல்லையா, இதை ஒரு பாத்திரத்துல ஊற்றி கலந்து வச்சுட்டு அதன் மேல ஒரு கற்பூரம் வச்சு ஏத்துங்க. தண்ணியில கற்பூரம் எரியும். எரியலன்னு உங்களுக்கு சந்தேகமா இருந்தால் ஒரு வெத்தலையை மேலே வச்சு அதுக்கு மேலே அந்த கற்பூரத்தை எரிய விடுங்க. அந்த கற்பூரம் அணையற வரைக்கும், முழுவதமாக எரிந்து அணையற வரைக்கும் அது தானே குளிரணும். நீங்க போய் அதை அணைக்கக்கூடாது. அது குளிர்ற வரைக்கும் நீங்க மனதார மானசீகமா பிரார்த்தனை பண்றோம். என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் போய் அலக்ஷ்மி மூதேவி போய் ஸ்ரீதேவி வரணும் அப்படின்னு மானசீகமா எப்பேற்பட்ட துர்சக்திகள் என்னோட வீட்டில் இருக்கட்டும் இதெல்லாம் போயிடட்டும்னு சொல்லி நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணி அந்த கற்பூரம் அணைந்த பிறகு, அந்த கற்பூரம் அணைஞ்ச பிறகு அந்த தண்ணி எடுத்து வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்கய்யா. வேற ஒன்றும் வேண்டாம். சின்ன பரிகாரம் தான், செலவில்லாத பரிகாரம் தான். இது தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்கு ஏதாவது காசு கிடைக்க போறாங்களா? கிடையாது. இப்படி அமாவாசையில, பௌர்ணமியில, பஞ்சமியில செய்யறது நல்லது. வளர்பிறை அமாவாசை, சாரி வளர்பிறை அமாவாசை தேய்பிறையில தான் இருக்கும். அமாவாசை அமாவாசை கழிந்து வரக்கூடிய ஐந்தாவது நாள் பஞ்சமி, அப்புறம் பௌர்ணமி, பௌர்ணமி கழிந்து வரக்கூடிய அஞ்சாவது நாள் பஞ்சமி. இந்த நான்கு நாட்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்களோட தரித்திரம் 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 நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோமோ அந்த மனோநிலை முதல் நமக்கு மாறிடும். நம்ம வீட்டினுடைய அந்த வைப்ரேஷன் மாறும். மாறி நம்ம வீடும் மகாலட்சுமி அருள் நிறைந்த இடமா மாறிடும்.
சார் ஒரு சின்ன சந்தேகம் சார். அதாவது பாத்தீங்கன்னா, நீங்க இந்த கற்பூரத்தை வந்து அந்த பாத்திரத்துல அந்த நம்ம கொண்டு வந்த பொருட்களை போட்டு ஏத்த சொன்னீங்களா, அது எந்த இடத்துல வச்சு ஏத்தணும் சார்?
சாமிக்குன்னு ஒரு இடம் உங்க வீட்டுல இருந்ததுன்னா சாமி ரூம்ல வச்சு இந்த விஷயத்த பண்ணுங்க. இல்லைன்னா ஒரே ரூம்ல தாங்க நான் இருக்கேன், எனக்கு எங்க போறதுன்னு அடுத்த கேள்வி கேட்பாங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். எனக்கு வீடே இல்லை, என் வீட்டுல தண்ணி சுத்தினா என்ன, தண்ணி சொட்டினா என்னன்னு ஒரு கேள்வி எல்லாம் எனக்கு வந்திருக்கு. ஏன்னா வீட்டில் தண்ணீர் சொட்டிட்டே இருக்கக்கூடாது, செலவு அதிகமாகும் அப்படிம்போம். அந்த பைப்பெல்லாம் கரெக்டாக மூடி வைக்கணும். எனக்கு வீடே இல்லை, நான் என்ன வீடே இல்லாதவங்க தண்ணி பைப்பை பற்றி யோசிக்கவே வேண்டியதில்லை. வீடு இருக்கிறவங்க யோசிங்க, சரியா? அந்த மாதிரி இதை சாமி ரூமுன்னு இருந்ததுன்னா சாமி ரூமில் வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா வீட்டினுடைய மத்திய பாகம்ங்கிறது ஹால் இருக்கும். ஹாலில் வச்சு இதை பண்ணிட்டு இந்த தண்ணியை வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. கண்டிப்பாக அந்த எதிர்மறை போய் நேர்மறை, முதல் எதிர்மறை நெகட்டிவ் போய் பாசிட்டிவ் வந்துட்டாவே நம்ம சரியாயிடுவோம் இல்லையா? அந்த பாசிட்டிவான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த கடல் நீர் பரிகாரம் அப்படிங்கிறதும் இதற்கு முன்னாடி சொன்ன பிரிஞ்சி இலை அப்படிங்கிற இந்த பரிகாரமும் நமக்கு பொருளாதார மேம்பாட்டையும் எதிர்மறைகளை தீர்க்கக்கூடியதாகவும் வந்து இருக்கும். இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.
சிறப்பான விளக்கம் சார், நன்றி.
நன்றி.